அத்தியாயம் பதினொன்று இந்த அத்தியாயத்தில் பிரம்மத்தின் அவதாரமான சாயியை விளக்குவோம் அவர் எங்கெனம் வழிபடப்பட்டார் எங்கெனம் அவர் பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தினார் என்பதை காண்போம் சகுன பிரம்மமாக சாயி கடவுளுக்கு அல்லது பிரம்மத்திற்கு இரண்டு விதமான வழிபாடுகள் உண்டு அவதரிக்காத நிர்குண வழிபாடு அவதரித்த சகுன வழிபாடு இரண்டுமே ஒரே பிரம்மத்தை குறித்தாலும் நிர்குணம் உருவமற்றது சகுனம் உருவம் உள்ளது சிலர் முன்னதையும் சிலர் பின்னதையும் வழிபடுவதை விரும்புகிறார்கள் கீதையில் கூறியதைப் போன்று சகுன பிரம்ம வழிபாடு எளிதானதும் ஆரம்ப காலத்திற்கு உகந்ததும் ஆகும் மனிதனுக்கு உருவம் இருப்பதை போன்று உருவத்துடன் கூடிய கடவுளை வழிபடுவது அவனுக்கு இயற்கையானதும் எளிதுமாகிறது சகுன பிரம்மத்தை சில குறிப்பிட்ட காலம் கூறும் வரை வணங்கினால் ஒழிய நமது அன்பும் பக்தியும் அபவிருத்தி நாம் முன்னேறும் போது அது நம்மை நிர்குண பிரம்மத்தை இட்டு செல்கிறது எனவே நாம் சகுண வழிபாட்டுடன் ஆரம்பிப்போமாக உருவம் யாககுண்டம் தீ ஒளி சூரியன் நீர் பிராமணர் ஆகிய ஏழு பொருட்கள் வழிபாட்டுக்குரியவை எனினும் சத்குருவே இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தவர் பற்றின்மையின் அவதாரமும் முழு மனமார்ந்த தமது அடியவர்களின் உறைவிடமான சாயியை இத்தருணத்தில் நினைவு கூறுவோமாக அவர் மொழிகளில் நமக்குள்ள நம்பிக்கையே ஆசனமாகும் நமது சங்கல்பமாவது நமது ஆசைகள் அனைத்தையும் உதறி தள்ளுதலும் சிலர் தாய் ஒரு பாகவத பக்தர் என்று கூறுகின்றனர் மற்றும் சிலர் என்றும் பகர்கின்றனர் ஆனால் நமக்கு அவர் கடவுளின் அவதாரம் ஆவார் அவர் எல்லையற்ற அளவு மன்னிப்பவராகவும் கோபமற்றவராகவும் நேர்மையாளராகவும் மென்மையாளராகவும் சகிப்புத்தன்மை உடையவராகவும் உவமை கூற முடியாத அளவு திருப்தி உடையவராகவும் இருந்தார் அவர் உருவமுள்ளவராக உள்ளவராக தோன்றினாலும் உண்மையில் உருவமற்றவராகவும் உணர்ச்சி வேகமற்றவராகவும் பற்றற்றவராகவும் அந்தரங்கமாய் சுதந்திரமாகவும் இருந்தார் கங்கை நதி தான் கடலுக்கு செல்லும் வழியில் உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு குளிர்ச்சி அளித்து புது கிளர்ச்சி ஊட்டி பயிர்களுக்கும் மரங்களுக்கும் உயிரை அளித்து அளித்து பலரின் தாகத்தையும் தணிக்கிறது இதை போன்றே சாயி போன்ற புண்ணிய புருஷர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அனைவருக்கும் துயரா துயராற்றி ஆறுதல் நல்கிறார்கள் கிருஷ்ண பரமாத்மாவும் ஞானி தனது ஆத்மா எனது வாழும் உருவம் நான் அவரே அவரே என்று நான் அவரே அவரே எனது தூய வடிவம் என்று கூறியிருக்கிறார் சத்து சித்த ஆனந்தம் என கூறி அறியப்படும் இந்த விவரிக்க இயலாத ஆற்றல் அல்லது கடவுளின் சக்தியை ஷிரடியில் சாயி என்னும் ரூபத்தில் அவதரித்தது ஸ்ருதி ஆனந்தம் என விவரித்திருக்கிறது இதை நாம் தினந்தோறும் நூல்களில் படிக்கிறோம் அல்லது கேட்கிறோம் ஆனால் இப்பிரம்மத்தை அல்லது பேரானந்தத்தை ஷிரடியில் பக்த மகாஜனங்கள் அனுபவித்தார்கள் அனைவருக்கும் ஆதாரமான அவருக்கு எவரிடமிருந்தும் எந்த ஆதாரமும் தேவை இருக்கவில்லை ஒரு சாக்கு துண்டையை எப்போதும் தமது ஆசனமாக கொண்டிருந்தார் பக்தர்களால் அது ஒரு மெல்லிய மெத்தை போன்று மூடப்பட்டிருந்தது அவர் சாய்ந்து கொள்ள முதுகிற்கு ஒரு திண்டும் அவர்களாலே வைக்கப்பட்டது பாபா தமது அடியவர்களின் எண்ணங்களை மதித்தார் அவர்கள் விரும்பியபடியே தம்மை வழிபட அவர்களை அனுமதித்தார் அவர் முன்னிலையில் சிலர் சாமரம் அல்லது விசிறி வீசினர் சிலர் இசை கருவிகள் வாசித்தனர் சிலர் அவர்களின் கைகளையும் கால்களையும் கழுவினர் இன்னும் சிலர் பாக்கு மற்றும் பல பொருள்களையும் நைவேதியமாக சமர்ப்பித்தனர் சிரடியில் அவர் வாழ்ந்தது போன்று தோன்றினாலும் அவர் எங்கும் வியாபித்திருந்தார் அவரின் எங்கு நிறைத்தன்மையை அவருடைய பக்தர்கள் தினந்தோறும் உணர்ந்தார்கள் இவராக எங்கனம் வியாபித்திருக்கிற சத்குருவுக்கு நம் நமது பணிவான சாஷ்டாங்க நமஸ்காரங்கள் டாக்டர் பண்டித்தின் வழிபாடு ஒருமுறை தாத்யா தாத்தியா சாஹிப் மூல்கரின் நண்பரான டாக்டர் பண்டித் என்பவர் சிறடிக்கு பாபாவின் தரிசனத்துக்காக வந்தார் பாபாவை வணங்கிய பெண் மசூதியில் அவர் சிறிது நேரம் அமர்ந்திருந்தார் பாபா அவரை தாதாபட் கேல்கரிடம் செல்லுமாறு பணித்தார் தாதாப்பட்டிடம் அவர் சென்றார் தாதாபட் அவரை நன்கு வரவேற்றார் தாதாபட் பூஜைக்காக தமது வீட்டை விட்டு புறப்பட்டார் அவருடன் டாக்டர் பண்டித்தும் சென்றார் தாதாபட் பாபாவை வழிபாடு செய்தார் காரணம் எவரும் பாபாவின் நெற்றைக்கு சந்தனம் பூசத் துணிந்ததில்லை மகாலஸ்பதி மட்டுமே பாபாவின் கழுத்தில் சந்தனம் பூசுவது வழக்கம் ஆனால் எளிய மனதுடைய இவ்வளையவரான டாக்டர் பண்டித் பூஜை பொருட்கள் வைத்திருந்த தா தாதா பட் பட்டின் பத் பாத்திரத்தை எடுத்து போய் அதிலிருந்து பிசையப்பட்ட சந்தனத்தை எடுத்து திரிபுன்றா எனப்பட்ட மூன்று கூடுகளை பாபாவின் நெற்றியில் இட்டார் பாபா எல்லோருக்கும் வியப்பை அளிக்கும் வகையில் ஒரு வாரத்தை கூட கூறாமல் அமைதியாயிருந்தார் அன்று மாலை தாதாபட் பாபாவிடம் நெற்றியில் சந்தனம் பூசுவதை நீங்கள் தடுத்து கொண்டிருந்தாலும் இப்போது டாக்டர் பண்டித் இங்கனம் செய்ததை தாங்கள் எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேட்டார் அதற்கு பாபா பண்டித் நம்மை அவரது குருவான காக்கா புராணிக் என்று அழைக்கப்பட்ட தோபேஸ்வரை சேர்ந்த ரகுநாத் மகாராஜ் என்று இருந்ததாகவும் அவர் குருவுக்கு அவர் செய்த செய்து கொண்டிருந்ததை போன்றே அவர் தமது நெற்றியிலும் சந்தனம் பூசியதாகவும் தெரிவித்தார் எனவே பாபாவால் தடுக்க இயலவில்லை டாக்டர் பண்டித்திடம் விசாரித்ததில் பாபாவை தனது குரு காக்கா புராணிக் என்று கருதியதாகவும் அதே மாதிரியாகவே அவரை உணர்ந்ததாகவும் கூறினார் எனவே அவர் தமது குருவுக்கு செய்வதை போன்றே திரிபுண்டரத்தை பாபுவின் பாபாவின் நெற்றையிலும் இட்டார் பக்தர்கள் விரும்பியவாறே தம்மை வழிபட பாபா அவர்களை அனுமதித்தார் எனினும் சில சமயங்களில் அவர் வினோதமான முறையில் நடந்து கொண்டார் சில சமயங்களில் பூஜை தட்டை தூக்கி எறிந்து சீற் சீற்றமை அவதரித்தது போல் நின்றிருப்பார் அப்போது அவரை எவரே எவரும் அணுக முடியாது சில சமயங்களில் ஒரு பக்தர்களை கடிந்தார் சில சமயங்களில் மெழுகை காட்டிலும் மென்மையாய் சாந்தத்துக்கும் மன்னிப்புக்குமான ஒரு உருவாய் இருந்தார் கோபத்தால் அவர் குலுங்குவது போன்று தோன்றினாலும் அவரது சிவந்த கண்கள் சுற்றி சுற்றி உருண்டாலும் அவர் அந்தரங்கமாக வாச பாசத்தின் தாரையாக தாயன்பு உடையராகவும் இருந்தார் உடனே தமது அடியவர்களை கூப்பிட்டு அவர்களிடம் நாம் ஒருபோதும் கோபத்தை கோபமாக இருந்ததே இல்லை என கூறி தாயார் தங்களது குழந்தைகளை உதைத்தார்கள் ஆனால் கடலானது ஆறுகளை புறக்கணித்ததென்றால் தாமும் அடியவர்களின் நலன்களை அலட்சியம் செய்வேன் எனவும் பகர்ந்தார் தமது பக்தர்களின் அடிமையான அவர் எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாய் இருப்பதையும் அவர்கள் தம்மை அழைக்கும் போதெல்லாம் மறுமொழி கூறி அவர்களின் அன்பை பெறுவதற்குமே எப்போதும் அவர் பெரிதும் விரும்பினார் ஹாஜி சிதிக் பால்கே பாபா எப்பொழுதும் ஒரு அடியவரை ஏற்றுக்கொள்வார் என்பதை அறிய முடியாது அது அவரது இனிய சங்கல்பத்தை பொறுத்தது இக்கூற்றுக்கு சிதிக் பால்கேயின் நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு கல்யாண கல்யாணை சேர்ந்த சிதிக் பால்கே என்ற ஒரு முகமதி பெருந்தகை மெக்கா மெதினா மெதினாவுக்கு புனித யாத்திரை செய்துவிட்டு சிடிக்கு வந்தார் வடக்கு நோக்கி சாவடியில் அவர் வாழ்ந்தார் மசூதியின் திறந்த வெளியில் அவர் அமர்ந்தார் ஒன்பது மாதங்கள் பாபா அவரை பொருட்படுத்தவில்லை அவரை மசூதிக்குள் நுழையவும் அனுமதிக்கவில்லை பால்கே மிகவும் தோற்றவியலாத நிலையை எய்தி என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தார் யாரே ஒருவர் அவரை ஏமாற்றமடைய வேண்டும் என்றும் பாபாவின் மிக நெருங்கிய அருகில் அடியவரான சாமா மூலம் பாபாவை அணைக முயற்சிக்கும்படியும் ஆலோசனை கூறினார் சிவபெருமான் அவரது சேவகரும் பக்தருமான நந்தியின் மூலம் அணுகப்படுவதைப் போல சாமாவின் மூலம் பாபா அணுகப்படு அணுகப்படுதல் வேண்டும் என்று கூறினார் பால்கே இந்த யோசனையை விரும்பி சாமாவை தனக்காக மன்றாடி கேஞ்சி கேட்குமாறு வேண்டினார் சாமாவும் சம்மதித்து பொருத்தமான ஒரு சந்தர்ப்பத்தில் பாபாவிடம் பாபா பா ஆஹ் பாலர் இம்மசூதிக்குள் தாராளமாய் வந்து தங்கள் தரிசனத்தை பெற்று போகும்போது தாங்களே அந்த முதிர்ந்த ஹாஜியை மசூதிக்குள் நுழைய அனுமதிக்க கூடாது அவரை ஒரு முறை ஆசீர்வதற்காக என்று அவரை பற்றி பேசினார் அதற்கு பாபா விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள இயலாத அளவு இருக்கிறாய் பக்கீர் அனுமதி அனுமதிக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் அவரது அருளின்றி யா யாரை மசூதியில் ஏறவல்லார் என்று அவரிடம் சென்று நாளை பார்வை கிணற்றுக்கு அருகிலுள்ள குறுகிய ஒற்றையடி பாதைக்கு வருவாரா என கேட்டுவா என்றார் சாமா சென்று உடன்பாட்டு விடையுடன் திரும்பி வந்தார் மீண்டும் அவரிடம் பாபா எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய்களை நான்கு தவணைகளை கொடுக்க சம்மதிப்பாரா என கேள் என்றார் சாமா சென்று நாற்பது லட்சம் ரூபாய்களை கூட தர அவர் சமாதிப்பான பதிலுடன் திரும்பி வந்தார் மீண்டும் பாபா நாங்கள் ஒரு ஆட்டை மசூதியில் வெட்டப் போகிறோம் அவரை அதன் மாமிசம் தொடை கொட்டை விகளில் எது வேண்டும் என கேள் என்று கூறினார் ஹாஜி பாபாவின் கோலம்பாவிலிருந்து ஏதாவது ஒரு சிறு துணைக்க பெற்றுக்கொள்வதிலேயே மகிழ்வதாகவும் ஷத்தில் கொண்டு வந்தார் இதை கேட்ட பாபா உணர்ச்சி தமது கையால் மட்கூஜாக்களையும் கோலம்பா கோலம்பாவையும் வீட்டறிந்து விட்டு நேராக ஹாஜியிடம் சென்று தமது கஃனியை கைகளால் பிடித்து கொண்டு ஏனு நீயே தற் பெருமைப்படுத்தி உயர்வாக கற்பனை செய்து கொண்டு முதிர்ந்த ஹாஜியை போல் பாவனை செய்து கொண்டிருக்கிறாய் குரானின் இவ்விதமான கட்டுடன் தாயா நீ உனது மெக்கா தல யாத்திரை குறித்து பெருமை கொள்கிறாய் ஆனால் நீ என்னை அறியவில்லை என்றார் இவ்வாறு கடிந்து கொள்ளப்பட்டதும் ஹாஜி குழப்பமடைந்தார் பாபா பின்னர் மசூதிக்கு சென்று ஒரு கூடை மாம்பழங்களை வாங்கி ஹாஜிக்கு கொடுத்து அனுப்பினார் பின்னர் மீண்டும் ஹாஜியிடம் சென்று தம் பையிலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்து ஹாஜியின் கைகளில் கொடுத்தார் அதிலிருந்து பாபா ஹாஜியை விரும்பினார் உணவுக்கு அவரை அடைத்தார் பாபா ஹாஜியை விரும்பிய போதெல்லாம் மசூதினுள் வந்தார் பாபா சில சமயங்களில் அவருக்கு சில ரூபாய்கள் அளித்தார் இவராக பாபாவின் தர்பாரில் ஹாஜியும் சேர்க்கப்பட்டார் பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் ஆணைக்கு ஈண்டு உதாரணமாக இரண்டு நிகழ்ச்சிகளை கூறி இந்த அத்தியாயத்தை முடிப்போம் ஒரு நாள் மாலை நேர மாலை நேரத்தில் சிறுடியில் பயங்கரமான புயல் வீசியது கருமேகங்களால் வானம் திருடப்பட்டிருந்தது காற்று பலமாக வீசத் தொடங்கியது மேகங்கள் கர்ஜித்து மின்னல் பளிச்சிட்டது மழை வெள்ளமாய் பொழிய தொடங்கியது சிறிது நேரத்தில் அவ்விடம் முழுவதும் வெள்ளை கால வெள்ளக்காடாகியது இருந்து சர்வ ஜந்துக்களும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர பீதி அடைந்து திரளாக மசூதியில் தஞ்சமடைந்தனர் ஷிருடியில் பல கிராம தேவதைகள் இருக்கின்றன ஆனால் அவைகளில் எவையும் அவர்களின் உதவிக்கு வரவில்லை எனவே அவர்கள் எல்லோரும் தங்களது பக்தியின் பால் பற்று மீதூறும் தங்களது கடவுளான பாபாவை அவர் குறுக்கிட்டு புயலை தணிக்க வேண்டினர் பாபா மிக பாபா மிகவும் மனது உருகினார் பாபா மசூதியிலிருந்து வெளி வெளி பொழுது அதன் விளிம்பில் என்று பெருத்த இடிமுழக்கம் போன்ற குரலில் புயலை நோக்கி நிறுத்து உன் சீற்றத்தை அடக்கி அடங்கியிரு நிறுத்துவ நிறுத்துவோம் சீற்றத்தை நிறு நிறுத்தி அடங்கியிரு என கூறினார் சில நிமிடங்களில் மழை குறைந்து காற்று வீசுவது நின்று புயலும் அடங்கியது பின்னர் சந்திரன் வானத்தில் உதயமாகி மக்கள் நன்றாக மகிழ்வெய்தி வீட்டிற்கு திரும்பினர் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மத்தியான நேரத்தில் மசூதியில் துணியில் ஒரு நெருப்பு பிரகாசமாக எரிய தொடங்கியது அதனுடைய ஜாலை மசூதியின் விட்டத்தை அடைந்தது மசூதியில் அமர்ந்திருந்த மக்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை தண்ணீரை அதன் மீது ஊற்றும்படியோ அல்லது ஜுவாலையை தணிப்பதற்கு வேறு செய்யும்படியாகவே பாபாவை கேட்க அவர்களுக்கு துணி வரவில்லை ஆனால் சிறிது நேரத்தில் பாபா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர் உணர தலைப்பட்டார் தமது சட்காவில் எடுத்து முன்னுள்ள ஒரு தூணின் மீது ஓங்கி அடித்து கீழறங்கு என்றார் ஒவ்வொரு தடி நடிக்கும் ஜுவாலை கீழறங்க தொடங்கி சில நிமிடங்களில் குறைந்த குறைந்த துணி அமைதியாகவும் சாதாரணமாகவும் ஆகியது இதுவே நமது சாயி கடவுளின் அவதாரமாகும் இதுவே நமது சாயி கடவுளின் அவதாரமாகும் தம்முன் வீழ்ந்து பணிந்து சரணாகதி அடைந்த எந்த மனிதரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் தினந்தோறும் பக்தியுடனும் இவ்வத்தியாயத்தை படிப்பவர் எல்லா கேடுகளில் இருந்தும் விடுபடுவார் இது மட்டுமன்றி எப்பொழுதும் சாயியின் மேல் பக்தி உடையவராகவும் அன்பு உடையவராகவும் இருந்து வெகு கடவுள் காட்சியை பெறுவார் எல்லா ஆசைகளும் நிறைவேறி முடிவில் அவாவற்றவராக உயர்நிலை எழுதுவார் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்